Operation Numkkoor என்ற திட்டத்தின் ஒரு பகுதியா மலையாள நடிகர்களான பிருத்திவிராஜ் மற்றும் துல்கர் சல்மான் வீடுகள்ல சுங்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையை இன்னைக்கு நடத்தியிருக்காங்க. இந்த சோதனையின் பின்னணியில முக்கியமான விஷயம் இருக்கு. பூட்டான் நாட்டின் ராணுவத்தின் உயர் ரக வாகனங்கள் சமீபத்துல ஏலம் விடப்பட்டிருக்கு. இந்த வாகனங்களை குறைந்த விலைக்கு ஏலம் எடுத்தவர்கள் அங்கிருந்து இமாச்சல பிரதேசத்துக்கு கொண்டு வந்து அந்த வாகனங்களை அதிக விலைக்கு விற்பனையும் செஞ்சிருக்காங்க. குறிப்பா நடிகர்களை குறி வச்சு இந்த விற்பனை நடந்திருப்பதா சில ஆங்கில ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகி இருக்கு. அதுவும் இந்த ஆடம்பர கார்கள் வரி செலுத்தாம பூட்டான் வழியா இந்தியாவுக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் சொல்லப்படுது. குறிப்பா இந்த உயரக கார்கள் போலியான முகவரிகள்ல பதிவு செய்யப்பட்டு இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் சினிமா பிரபலங்கள் பயன்படுத்தி வருவதாகவும் சொல்லப்படுது. இந்த கடத்தல் ஒப்பந்தங்களை ரகசியமா முடிப்பதற்கு இந்தியாவுல முகவர்கள் இருக்காங்களாம். இந்த முகவர்களை சுங்கத்துறை அதிகாரிகள் கடந்த சில காலமா உன்னிப்பா கண்காணிச்சிட்டும் வந்திருக்காங்க. அவர்களை மையமா கொண்ட விசாரணையில அந்த உயரக கார் வாங்கக்கூடிய வாடிக்கையாளர் பட்டியலும் சிக்கியிருக்கு. அதுல திரைப்பட நடிகர்கள் மற்றும் பிற பெரும் பணக்காரர்களின் பெயர்களும் கூட இருந்ததா சொல்லப்படுது. அதன் ஒரு பகுதியாக தான் இன்னைக்கு நடிகர்கள் துல்கர் சல்மான் மற்றும் பிருத்திவிராஜ் ஆகியோரின் வீடுகள் உட்பட கேரளாவில் முப்பது இடங்கள்ல சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனையில இறங்கியிருக்காங்க. அதுல துல்கர் சல்மானின் இரண்டு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு.